வணக்கம். அரசு விரைவு பஸ்களில் நூறு சதவீதம் பணமில்லா பரிவர்த்தனை பயன்பாட்டுக்கு வந்துள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் சொகுசு மற்றும் ஏசி பஸ்கள் இயக்கப்படுகின்றன. திருச்சி, மதுரை, துாத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில், கோவை, திருப்பூர், சேலம் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட பஸ்கள் இயக்கப்படுகின்றன. ஆம்னி பஸ்களில் கட்டணம் அதிகம் என்பதால் நடுத்தர மக்கள் அரசு விரைவு பஸ்களில் பயணிக்க விரும்புகின்றனர். அதனால் கூகுள் பே, கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டு வாயிலாக டிக்கெட் பெறும் வசதி மே மாதத்தில் துவங்கப்பட்டது. இதுகுறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக அதிகாரிகள் மேலும் கூறியதாவது: அதிநவீன டிக்கெட் கருவிகள் வாயிலாக பணமில்லா பரிவர்த்தனை பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. இதனால் பயணியர் பிரச்சனையின்றி டிக்கெட் எடுக்க முடியும். குறிப்பாக சில்லறை பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதேபோல ஒரு டிக்கெட்டிற்கு பதிலாக மூன்று டிக்கெட்டுகளை கிழித்து கொடுக்க வேண்டியதில்லை. கருவி வாயிலாக ஒரு டிக்கெட் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. பயண தேதி, கட்டண தொகை, ஊர் உள்ளிட்ட தகவல்கள் இருக்கும். இவ்வாறு அவர்கள் கூறினர். செய்தியை கேட்டதற்கு நன்றி. தொடர்ந்து செய்திகளை கேட்க பின்தொடருங்கள்.